Hello friends, welcome to my channel. பாருங்கள், இது நம்மளுடைய வீடு. இன்றைக்கி போகி பண்டிகை, அதனால் வந்து வீட்டு எல்லாமே க்ளீன் பண்ணணும். ஸோ வீடு, காலு, கிச்சனு, பெட்ரூமு, ஸோ இது எல்லாத்தையும் வந்து நல்லா பளிச்சுன்னு இன்றைக்கி க்ளீன் பண்ணலாம். போகி பண்டிகை அன்றைக்கி வந்து வீடு வந்து நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து காப்பு கட்டணும். அப்போ தான் வந்து தெய்வம் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வரும் அப்படிங்கிறது வந்து முன்னோர்களுடைய ஒரு சொல். நம்ம வந்து அதை ஃபாலோ பண்ணுறதுக்காக தான் இப்போ நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். நான் நேற்றே எல்லா துணியும் எல்லாத்தையும் துவைச்சி போட்டுட்டேன். இப்போ அது எல்லாத்தையும் வந்து நம்ம மடித்து வச்சிடலாம். ஃபுல்லாக பெட்ஷீட்டு எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி வச்சதுனால ஒரே டயர்ட் ஆயிடுச்சு. அதனால் ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்து துணி மட்டும் எல்லாத்தையும் துவைச்சி போட்டாச்சு. இன்றைக்கி வந்து வீடு க்ளீன் பண்ணுற வேலை மட்டும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணேன். ஸோ அதே மாதிரி எல்லா துணியும் துவைச்சி போட்டாச்சு. இந்த துணி துவைக்கிறது கூட பெரிய ப்ராப்ளமே இல்லைங்க. இதை மடித்து வைக்கிறதாங்க ரொம்ப பிரச்சனையாக இருக்குதுங்க. அதுக்கப்புறம் வந்து நேற்று நைட்டு என் பையனுடைய திங்ஸ் எல்லாத்தையும் வந்து வேணுங்கிற புக்ஸ் எல்லாத்தையும் எடுத்து வெளியில் வச்சுட்டு வேண்டாங்கிறது எல்லாத்தையும் எடுத்து உள்ளே போட்டுட்டுங்க. அப்புறம் எங்கள் மாமனாருடைய ஃபோட்டோஸ் எல்லாமே இருந்தது, அது எல்லாத்தையும் எடுத்து தொடச்சி எடுத்து வச்சுட்டு பாருங்கள் எவ்வளோ தேவையில்லாததெல்லாம் இருக்குது, எல்லாத்தையும் வெளியில் எடுத்துகிட்டு அதெல்லாம் ஒரு சாக்கு பையில் போட்டு பாட்டி வீட்டில் கொண்டு போய் போட்டுடலான்னு சொல்லி பிளான் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒட்டடை குச்சி எடுத்துகிட்டு வந்து எல்லா பக்கமும் ஒட்டடை அடித்தாச்சு. ரொம்ப ஹைட்டாக இருக்கிறதுனால எட்டலை, அதனால் பக்கத்து வீட்டை காட்ட போயிட்டு மாப் வாங்கிட்டு வந்து எல்லாம் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒவ்வொரு ரூமை, ஃபஸ்ட்டு பெட்ரூமு, அப்புறம் ஹாலு, அப்புறம் கிச்சனு, அப்படியே லைனாக எல்லாத்தையும் க்ளீன் பண்ண ஆரம்பித்தேன். இப்போ வந்து நம்ம அடுப்பை வந்து சர்ஃப் எக்ஸல் போட்டு நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணிட்டேன். நான் எப்போவுமே துணி தான் யூஸ் பண்ணுவேன். துணி தான் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா கீழே சிந்தி இருக்கிற தண்ணி இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு எனக்கு அதுதான் யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குங்கிறதுனால நான் வந்து எப்போவுமே துணி தான் யூஸ் பண்ணிக்குவேன். ஸோ எங்களோட கிச்சன் வந்து ரொம்ப குட்டியாக இருக்கிறதுனால சமையல் செஞ்சாலோ இல்லை ஏதாவது வறுத்தனாலும் அந்த எண்ணெய், அப்புறம் சாப்பாடு வந்து விசில் வச்சுனாலும் அது வந்து அடிக்கடி வந்து மேலே பட்டுட்டே இருக்கிறதுனால நான் 2 நாளைக்கு ஒருக்கா கண்டிப்பாக க்ளீன் பண்ணிக்குவேன். நல்லா சர்ஃப் எக்ஸல் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த ஈர துணியை வச்சு நல்லா பளிச்சுன்னு தொடச்சாச்சு. இப்போ அந்த பர்னர் எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணி அதை அந்த இடத்துல நல்லா நீட்டாக ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து வந்து கிச்சனுக்கு கீழே நம்ம வச்சுருக்கிற இந்த வெங்காயத்தெல்லாம், பழைய வெங்காயத்தெல்லாம் வந்து சுத்தம் பண்ணலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வெளியில் எடுத்துட்டேன். பார்த்திங்கன்னா வெங்காயம் வாங்கி ஒரு 3 மாதத்துக்கு அப்படியே சரி இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி வச்சேன். அதில் பாதி வந்து ரொம்பவுமே எல்லாம் அழுகி போச்சு. சரி அதை எல்லாமே தனியாக பிரித்து எடுத்து கொட்டிட்டு இப்போ ரிமைனிங் இருக்கிறது மட்டும் சுத்தமாக எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு உள்ளே எல்லாத்தையும் எடுத்து அடுக்கி வைக்க போகிறேன். அடுக்கிட்டு அதனோட குப்பை எல்லாத்தையும் எடுத்து கூட்டிட்டேன்.
தூங்கி எந்திரிச்சா பெட்ஷீட் கூட மடிக்கிறது கிடையாதுங்க. அதையும் நாமளே தான் மடிக்க வேண்டியதாக இருக்குது. தம்பி தூங்கி எந்திரிச்சிட்டு பெட்ஷீட்டெல்லாம் மடித்து வைக்காமல் அப்படியே வந்துட்டான். ஸோ அதையும் வந்து அப்படியே நான் நீட்டாக மடித்து வச்சுட்டு பெட்டை வந்து க்ளீன் பண்ணி போட்டாச்சு. க்ளீன் பண்ணி போட்டுட்டு இப்போ வந்து நம்ம துடைக்கலான்னு சொல்லிட்டு பெட்ரூமையுமே அப்படியே கூட்டியாச்சு. ஆல்ரெடி அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ இருக்கிற குப்பையை மட்டும் எல்லாத்தையும் சுத்தமாக கூட்டி வெளியில் அள்ளி போடலான்னு சொல்லி கூட்டிகிட்ருக்கிறேன். கூட்டி முடிச்சதுக்கப்புறமா வந்து மாப் போட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ வந்து வீட்டை வந்து துடைக்கிறதுக்காக நான் வந்து லைசால் தான் யூஸ் பண்ணுவேன். அது கூட வந்து கொஞ்சம் டெட்டால் ஆட் பண்ணிக்கிட்டேன். டெட்டால் ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஃபஸ்ட்டு பெட்ரூமை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். ஒரு 10-20 நாளாக துடைக்காமல் விட்டுட்டாங்க. அதனால் அங்கங்கே கொஞ்சம் எல்லாம் டாட் டாட்டாக வந்துச்சு. ஸோ பசங்க 2 பேரும் சும்மா இருக்காமல் என்னுடைய ஐலைனரு, my அதெல்லாம் எடுத்து கீழே கீழே அங்கங்கே போட்டு வச்சதுனால துடைக்கிறப்ப ரொம்ப கொஞ்சம் சிரமமாக தான் இருந்துச்சு. பட் என்ன பண்ணுறது, அப்புறம் நம்ம பசங்கன்னு இருந்தால் குறும்பு பண்ணத்தானே செய்வாங்க, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியதுதான். அதனால் வந்து எல்லாத்தையும் அப்படியே போட்டு நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். காலையிலேருந்து ஒரே வேலைங்க. வேலை செஞ்சு வேலை செஞ்சு ஒரே டயர்டாகி போச்சு. சாப்பாடு வந்து இனிமேல் தான் பண்ணணும். இப்போ பெட்ரூமை தொடச்சாச்சு. அடுத்து வந்து ஹாலு, கிச்சனு ரெண்டையுமே அப்படியே தொடச்சிடலாம். எங்களுக்கு குட்டியோண்டு வீடு தாங்க. அதனால் வந்து சீக்கிரமாக ஒரு 2 ஹவர்ஸில் எல்லா வேலையுமே முடிச்சிடலாம் மேக்ஸிமம். இப்போ வெளியில் வந்து அடுத்து துடைக்கணும். ஹால்லையே தான் இங்கே உட்காந்து தான் சாப்பிடுவோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஹால் கொஞ்சம் நல்லாவே துடைக்கணும். சீக்கிரம் ஆறட்டும் அப்படிங்கிறக்காக ஃபேனை போட்டு விட்டுட்டு வேக வேகமாக துடைச்சேன்.
இப்போ வந்து தொடச்சி முடிச்சாச்சு. அதனால் நம்ம வெளியில் வந்து இப்போ சாணி போட்டு எல்லாத்தையும் வலிச்சு விடலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து போய் சாணி எடுக்கலான்னு சொல்லி கிளம்புனா சாணியே இல்லைங்க. சரி ஓகே பரவாயில்லன்னு சொல்லி பக்கத்து வீட்டு மாட்டில் போய் கொஞ்சமாக சாணி எடுத்துகிட்டு வந்தேன். சாணி எடுத்துகிட்டு வந்து நம்ம ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருந்த அந்த டெட்டாலு அதிலே வந்து சாணி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கரைச்சி எடுத்தாச்சு. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து சுண்ணாம்பு கரை போட்டு கார்னர் எல்லாத்தையும் நல்லா கரை கட்டி விடணும். அப்படின்னா தான் கொஞ்சமாவது நல்லாயிருக்கும் இல்லைங்களா? ஸோ நம்மளால் முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு சுண்ணாம்பு எடுத்து போட்டு இதுலேயும் கொஞ்சம் சுண்ணாம்பு போட்டுட்டேன். ஏன்னா மழை வந்தால் கொஞ்சம் பாசம்லாம் பிடிக்காது. அதனால் வந்து சாணிக்குள்ளேயும் கொஞ்சம் சுண்ணாம்பு தண்ணி போட்டுக்கிட்டாச்சு. இப்போ நம்ம பார்டர் வந்து கட்டிடுவோம். நம்ம இருக்கிறது வாடகை வீடு தாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வீடாக தான் இருக்கும். ஸோ அதையும் நம்ம இருக்கிற இடத்த கொஞ்சம் நீட்டாக வச்சுக்கணுமே அப்படிங்கிறதுக்காக அப்பப்போ கொஞ்சம் நல்லா சுத்தம் பண்ணுவேன். சுண்ணாம்பு தேய்க்கிறதுக்கு வந்து ப்ரஷ் இல்லை அப்படிங்கிறதுனால கையிலே யூஸ் பண்ணி தேய்ச்சாச்சு. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுறதுனால இதனால் நமக்கு எந்த ப்ராப்ளம் வராதுங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டில் கையிலேயே கரை கட்டியாச்சு. இப்போது நம்ம இது லைன் வீடுங்க. அதனால் வந்து நம்ம வீட்டுக்கு முன்னாடி இன்னும் 2 வீடு இருக்குது. ஸோ நாம் நம்ம வீட்டு முன்னாடி சுத்தமாக வச்சுருந்தா தானே அடுத்தவங்க சுத்தமாக வச்சுருப்பாங்க ஃபஸ்ட்டு. அதனால் நானே ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அடுத்து வந்து அப்படியே சாணியை போட்டு நல்லா நீட்டாக கரையில் வந்து அவ்வளோ சீக்கிரமாக சாணி வந்து ஒட்டாது. அதனால் கொஞ்சம் நல்லா தேய்ச்சி விட்டால் தான் ஒட்டும். இதே மொழு மொழுன்னு இருக்கிற காரையாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் சீக்கிரம் சாணி வந்து ஒட்டிக்கும். ஸோ இது வந்து காரம் நல்லா வந்து பொறு பொறுன்னு இருக்கிறதுனால வந்து ஒட்டாது. அதனால் பிடிச்சி நல்லா தேய்ச்சி விடணும். நல்லா தேய்ச்சி விட்டதுக்கப்புறமா வந்து இப்போ நம்ம அப்படியே லைன் பண்ணிக்கலாம் இதை அழகாக. வீட்டுக்கு முன்னாடி அடிக்கடி வந்து சாணி போடுறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. நமக்கு நேரமும் இல்லைங்க, அதுக்கு வளையிறதும் இல்லை. சரி அட்லீஸ்ட்டு பொங்கல் அன்னைக்காவது நம்ம வீட்டை கொஞ்சம் நல்லா வச்சுருப்போமேன்னு சொல்லி ஆடிக்கு ஒரு நாள் அமாவாசைக்கு ஒரு நாள் வலிக்கிறான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? நாமெல்லாம் அந்த மாதிரி கேரக்டர் தாங்க. அதனால் ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி தான் வந்து சாணி போட்டு வீட்டுக்கு முன்னாடி இது பண்ணுறோம். தீபாவளிக்கு பண்ணுனதாங்க, அதுக்கப்புறம் பண்ணவே இல்லை. இப்போ தான் பண்ணுறோம் நம்ம. அட்லீஸ்ட் இப்போ கூட பண்ணல அப்படின்னா நல்லா இருக்காது இல்லைங்களா? அதனால் சாணி போட்டு க்ளீன் பண்ணியாச்சு.
காப்பு கட்டுறதுக்கு தேவையான பூளைப்பூ, ஆவாரம்பூ, வேப்பிலை இந்த மூணையுமே வந்து எங்கள் அத்தை நேற்று காட்டிலேருந்து வர்றப்பவே வந்து பொறிச்சிட்டு வந்துட்டாங்க. ஸோ எங்கள் காட்டிலேயே வந்து வேப்பிலை மரம் இருக்கிறதுனால அங்கேயே ஒடிச்சு நல்லா கட்டி அப்படியே கொண்டு வந்து வச்சுட்டோம். இப்போ வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் வைக்கலன்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க தான் எங்களோட அத்தை. ஆவாரம்பூ மட்டும் பார்த்திங்கன்னா கடையில் வாங்கிக்கிட்டோம். ஸோ இன்றைக்கி போகி பண்டிகை இல்லைங்களா, அதனால் வந்து தேவையில்லாத துணியெல்லாம் எடுத்து எல்லாம் போட்டு எரிச்சாச்சு. எல்லாம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ எல்லா குப்பையிலையும் கொண்டு போய் வெளியில் போட்டு எரிச்சாச்சு. துணியை வந்து குப்பையில் போட வேண்டாம் அப்படிங்கிறதுனால அதை மட்டும் தனியாக போட்டு எரிச்சிட்டேன். அதுக்கு வீட்டுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக ஒரு கோலம். சத்தியமாக கோலம் போட தெரியாதுங்க. ஸோ நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு 5 புள்ளி கோலம். சரி, ஒரு சின்ன கோலம் அழகாக போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து குளிச்சுட்டு காப்பு கட்டுறதுக்கு ரெடி ஆயிடலாம். முதல்ல காட்டுக்கு போய் காப்பு கட்டிட்டு வந்துட்டு அப்புறம் வந்து வீட்டுக்கு வந்து காப்பு கட்டலாம் நம்ம. இதை விட நல்ல கோலமாக தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் ஃபாலோ பண்ணுறேன். இப்போ காட்டுக்கு காப்பு கட்டுறதுக்கு போயாச்சு. முதல்ல வந்து மோட்டர் ரூமில் போய் நம்ம காப்பு கட்டிடுவோம். நம்மளுடைய சாப்பாட்டுக்கு உதவுற நம்மளுடைய காடு, ஸோ அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். அதனால் வந்து காட்டுக்கு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காப்பு கட்டணும். அதனால் போய் மோட்டர் ரூமில் போய் கட்டிட்டு அதுக்கப்புறம் நம்மளோட பண்ணைக்கு வந்து காப்பு கட்ட போகலாம். இப்போது பண்ணைக்கு காப்பு கட்டிட்டு கரும்பு காட்டுக்கு 3 பக்கமும் வச்சுட்டு குச்சி காட்டுக்கு 2 பக்கமும் வச்சுட்டு போகலாம். ஸோ போகி பண்டிகையை முன்னிட்டு இன்றைய தினத்தில் நம்மளுடைய வேலைகள் எல்லாத்தையும் நல்லா நீட்டாக பண்ணியாச்சு.
1, 2. நாங்கள் அப்படியே போகிற வரைக்கும்
குச்சி காட்டுக்கு 2 கார்னருக்கு வச்சுட்டு கரும்பு காட்டோடைய லாஸ்ட்டு கார்னருக்கு போய் வைக்க போகிறோம் நாங்கள். உங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இனிய போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். நாளைக்கு பொங்கல் வைக்கிறது எப்படின்னு சொல்லி கண்டிப்பாக பார்க்கலாம். ஸோ காட்டுக்கு காப்பு கட்டின கையோடு அப்படியே வீட்டுக்கு வந்து எல்லா பக்கத்துலேயும் வந்து கட்டியாச்சு. நம்மளுடைய ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, முன்னாடி வாசல்படி, அப்புறம் நம்மளுடைய பணப்பெட்டி. அதாவது பணப்பெட்டின்னு சொல்கிறதுல பணம் இருக்காதுங்க, எல்லாம் துணி தான் வச்சுருப்போம் எல்லா வீட்லேயுமே, அதான் உண்மை. ஸோ வீட்லேயும் காப்பு கட்டிட்டு போகி பண்டிகை இனிதே நிறைவேற்றியாச்சு. நாளை காலையில் கண்டிப்பாக பொங்கல் வச்சு பொங்கல் வீடியோ கண்டிப்பாக போடுறேன், பாருங்கள். Thank you.